நந்தமுரி balakrishna ஒரு தெலுங்கு நடிகராகவும் முன்னாள் ஆந்திர முதல்வர் என் டி ஆரின் மகனாகவும் இவரை நம்மில் பல பேருக்கு தெரியும். balakrishna மீது பல்வேறு விமர்சனங்களும் இன்றும் இவரை ஒரு கேலி பொருளாக சித்தரித்து பல வீடியோக்கள் இணையத்தில் வைரலாகி வருவதை நாம் காண முடிகிறது. ஆந்திர மாநிலம் இந்துப்பூர் தொகுதியில் தொடர்ந்து மூன்றாவது முறை சட்டமன்ற உறுப்பினராக இருக்கும் balakrishna அவரது தாய் பசவதரகம் மீது அளவு கடந்த அன்பு வைத்திருந்தாராம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு இவரது தாய் புற்றுநோயால் இறந்து போக மனதளவில் பாதிக்கப்பட்ட balakrishna அன்றிலிருந்து இன்று வரை பல்லாயிரக்கணக்கான ஏழைகளுக்கு தன்னால் முடிந்த நலத்திட்ட உதவிகளை சத்தமில்லாமல் செய்து வருகிறார். அதன்படி புற்றுநோயால் இறந்து போன தனது தாயை போன்று வேறு யாரும் இறந்துவிடக்கூடாது என்பதற்காக ஹைதராபாத்தில் பதினைந்து ஏக்கர் நிலத்தில் அறுநூத்தி ஐம்பது படுக்கை வசதிகளை கொண்ட பசவதரகம் இந்தோ அமெரிக்க புற்றுநோய் மருத்துவமனையை கட்டி பணம் செலுத்த முடியாத ஏழை புற்றுநோய் நோயாளிகளுக்கு தனது மருத்துவமனை மூலமாக இலவச சிகிச்சை அளித்து வருகிறாராம் balakrishna. படத்தில் மட்டும் நல்லது செய்யாமல் நிஜத்திலும் பல்லாயிரக்கணக்கான ஏழைகளுக்கு நல்லது செய்து வரும் balakrishnaவின் இந்த பொதுநல சேவைக்கு இந்தியாவில் உள்ள அனைத்து தரப்பு மக்களும் தங்களது பாராட்டுக்களை தெரிவித்து வருகிறார்கள்.